ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்தில் நடக்க உள்ளது. எட்டு அணிகள் பங்கேற்கும் இந்த தொடரை நடத்தும் வாய்ப்பு பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான அட்டவணை கூட இதுவரை வெளியிடப்படவில்லை. இதற்கு பிசிசிஐயின் எதிர்ப்பு காரணமாக அமைந்துள்ளது. பாகிஸ்தான் செல்ல இந்திய அணி மறுப்பு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி எட்டு ஆசிய கோப்பைக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தானில் கிரிக்கெட் விளையாடவில்லை. இரண்டாயிரத்தி பன்னிரண்டு பதிமூணு சீசனில் இருந்து இரு அணிகளும் இருதரப்பு கிரிக்கெட்டில் விளையாடவில்லை. இந்திய வீரர்களை பாகிஸ்தானுக்கு அனுப்ப மத்திய அரசு அனுமதி அளிக்கவில்லை. இதனால் இந்திய அணி பங்கேற்கும் போட்டிகளை பாகிஸ்தானுக்கு வெளியில் நடத்த பிசிசிஐ கோரிக்கை விடுத்தது. இதற்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் சங்கம் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. கிரிக்கெட் உலகில் இந்திய அணி தவிர்க்க முடியாத சக்தி என்பதால் இந்தியாவின் கோரிக்கையை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஐசிசிக்கு ஏற்பட்டது. மேலும் இந்தியாவின் கோரிக்கையை ஐசிசி ஏற்கும் பட்சத்தில் பாகிஸ்தான் கிரிக்கெட் சங்கத்திற்கு ஏற்படும் இழப்பை சரி செய்ய கூடுதல் நிதி வழங்க வேண்டும். ஐசிசி சார்பில் பாகிஸ்தான் கிரிக்கெட் சங்கத்திற்கு வழங்கும் நிதியை கூடுதலாக வழங்க வேண்டும் என பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. இவை அனைத்திற்கும் மேலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவில் நடைபெறவுள்ள டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான் விளையாடும் போட்டிகளை இந்தியாவிற்கு வெளியில் நடத்த வேண்டும் என்று முட்டுக்கட்டை போட்டது. இதன் காரணமாக சாம்பியன்ஸ் டிராபி தொடரை ஹைபிரிட் மாடலில் நடத்த வேண்டும் என்று பிசிசிஐ தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதற்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் சங்கம் சார்பாக கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனால் ஐசிசி தரப்பில் இரு தரப்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்தது. ஒரு கட்டத்தில் பிசிசி சார்பாக பல்வேறு நிபந்தனைகள் வைக்கப்பட்டது. சாம்பியன்ஸ் டிராபி தொடரை ஹைபிரிட் மாடலில் நடத்த ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றால் இந்திய அணியுடன் முத்தரப்பு தொடருக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். பாகிஸ்தானுக்கு ஐசிசி தரப்பில் அளிக்கப்படும் நிதி பங்களிப்பை அதிகரிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை இந்தியாவில் நடக்கும் ஐசிசி தொடர்களில் பாகிஸ்தான் விளையாடாது என்று தெரிவிக்கப்பட்டது. இதில் எந்த நிபந்தனையையும் பிசிசிஐ ஏற்கவில்லை. இதனிடையே ஐசிசி தலைவராக ஜெய்ஷா பதவியேற்றார். இந்த நிலையில் சாம்பியன்ஸ் டிராபி தொடரை ஹைபிரிட் மாடலில் நடத்த ஐசிசி ஒப்புதல் வழங்கியிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனால் இந்திய அணி விளையாடும் அத்தனை போட்டிகளையும் துபாயில் நடத்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மற்ற ஏழு அணிகள் விளையாடும் போட்டிகள் பாகிஸ்தானில் உள்ள மூன்று மைதானங்களில் நடக்க உள்ளது. அதேபோல் இந்திய அணி விளையாடும் போட்டிகள் பாகிஸ்தானில் நடக்காததற்கு எந்த இழப்பீடும் அளிக்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவில் நடக்க உள்ள டி டுவெண்டி உலக கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணி இந்தியாவுக்கு வராது என்ற நிபந்தனையும் ஏற்கப்பட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டி டுவெண்டி உலக கோப்பையில் இந்தியா பாகிஸ்தான் விளையாடும் ஆட்டம் இலங்கையில் நடத்தப்பட உள்ளது. இந்த டி டுவெண்டி உலக கோப்பையை இந்தியா மற்றும் இலங்கை ஆகிய இரு நாடுகளும் இணைந்து நடத்த உள்ளன.
இதனால் பாகிஸ்தான் அணி விளையாடும் போட்டிகள் இலங்கையில் நடக்கும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. சாம்பியன்ஸ் டிராபி தொடர் ஹைபிரிட் மாடலில் நடத்துவதால் ஏற்படும் இழப்பீட்டை தடுக்க ஐசிசி வேறு மாதிரி சமாதானம் செய்துள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின் நடக்கும் ஐசிசி மகளிர் தொடரை நடத்தும் வாய்ப்பு பாகிஸ்தானுக்கு வழங்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இந்த முன்னேற்றத்தால் பிசிசிஐ, பிசிபி மற்றும் ஐசிசி ஆகிய மூன்று தரப்பும் மகிழ்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஒருநாள் உலக கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடரில் இடம்பெற்ற வீரர்கள் பட்டியலில் சில மாற்றங்களை மட்டும் செய்து சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய உத்தேச அணி சாம்பியன்ஸ் டிராபிக்கு ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, ரிஷப் பந்த், ஹர்திக் பாண்டியா, யாசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, அக்சர் படேல், குல்தீப் யாதவ், Washington Sundar, Jasprit Bumrah, Mohammed Shami, Harshit Rana, Mohammed Siraj. Champions trophy இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடருக்கு முன் இந்திய அணி ஒரே ஒரு ஒருநாள் தொடரில் தான் விளையாட உள்ளது. பிப்ரவரி துவக்கத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் மட்டுமே இந்தியா விளையாடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.